ஓம் கஜானனம் பூதகணாத சேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பஷிதம் உமாசீதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். அன்பர்களே, இது நமது சேனலில் இருபத்தி எட்டாவது பதிவு. தலைப்பு குரு பக்தி. இது இன்று கல்வி கற்கும் மாணவ செல்வங்களுக்கான ஒரு பதிவாக இருக்கும்னு கருதி பதிவிடுறேன். அதற்கு முன் ஸ்ரீ விநாயக பெருமானார் திருவடி சரணம், வேதவியாசர் திருவடி சரணம், துரோணாச்சாரியார் திருவடி சரணம், பீஷ்மாச்சாரியார் திருவடி சரணம், சுந்தரம் ஐயா திருவடி சரணம், சுந்தர் தங்க ராஜரத்தினம் ஐயா திருவடி சரணம், சுவாமிமலை ஆண்டவர் திருவடி சரணம் சரணம் சரணம். அன்பர்களே, இந்த பதிவில் நான் குறிப்பிட்ட குருமார்களினுடைய பெயர்களெல்லாம் நீங்கள் அறிந்ததாக இருக்கும். ஆனால் சுந்தரம் ஐயாவையும் சுந்தர் தங்கராஜ ரத்தனம் ஐயாவும் என்னுடைய குரு. சுந்தரம் ஐயா எனக்கு ஒன்றாம் கிளாஸிலிருந்து மூணாம் கிளாஸ் வரையிலும் ஆசிரியராக இருந்தவர். அரிச்சுவடி கற்றுத்தந்தவர். எனது கையை பிடித்து என்னுடைய நேமை, என்னுடைய பெயரை Siva Subramanian என்று எழுதி அந்த எழுத்துக்களை அறிமுகப்படுத்தியவர். அம்மா என்று எழுதி அந்த உயிரெழுத்தை அறிமுகப்படுத்திய என் ஆசானுக்கு முதல் நன்றி. நான் அவரை சந்திக்கும் போதெல்லாம் எப்போ ஊருக்கு போனாலும் நேட்டிவ் பிளேஸுக்கு போனாலும் அவரை பார்த்துட்டு வருவேன். போன உடனே முதல்ல காலை தொட்டு வணங்கிட்டு அப்புறம்தான் ஐயா அப்படின்னு அவர் முகத்தையே பார்ப்பேன். சில சமயம்லாம் அவர் கடைவீதியில் சந்திச்சிருவேன். எதிர்பாராத விதமாக கடைவீதியில் அவரை பார்த்துருவேன் டவுனில். அவரை பார்த்த உடனே அங்கே எத்தனை பேர் இருந்தாலும் சரி, கடைவீதியில் நூறு பேர் இருந்தாலும் முதல்ல அவரை காலை தொட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஐயா அப்படிம்பேன். வாப்பா அப்படிம்பார். அப்படி அவரை இன்றளவும் வணங்கிட்டு இருக்கேன். இருக்கார். எனது திருமணத்துக்கு வந்திருந்தார். இரநூறு கிலோமீட்ரு இந்த பக்கம் கோயம்புத்தூரில் இருக்கும். எனது திருமணத்துக்கு வந்திருந்தார். அதே போல் என் பொண்ணோட விசேஷங்களுக்கு வந்திருந்தார். என் பொண்ணோட திருமணம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய அன்பு மகள் திருமணத்துக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்ணினாங்க. அது நான் அவர் மேலே வச்சுருக்கிறது குரு பக்தி, ஆனால் அவர் என் மேலே வச்சுருக்கிறது குரு பாசம் இல்லைங்களா? சரி, அவர் சுந்தரம் ஐயா. அடுத்து சுந்தர் தங்கராஜ ரத்னம் ஐயா எனக்கு தொழிற்கல்வி கற்றுத்தந்தவர். இன்ஸ்டியூட்டில் எனக்கு தொழிற்கல்வி கற்றுத்தந்தவர். அவர் மேலும் ரொம்ப பக்தியாக இருந்தோம். அவர் எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அந்த படிப்பையும் கற்றுக் கொடுத்தாரு. அந்த அவருக்கு மேலே வச்சுருக்கிற அந்த குரு மேலே வச்சுருக்கிற மதிப்பு, மரியாதை, கற்ற கல்வியின் மீது வைத்திருந்த மரியாதை, அந்த கல்வி என்னை மிக சிறப்பாக வாழ வச்சது. அது அந்த ப படித்த தொழிற்கல்வி வச்சு பத்து ஆண்டுகள் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தோம். அந்த படிப்பும் அங்கே கிடைச்ச அனுபவமும் வச்சு ஒரு பதினான்கு ஆண்டுகள் சொந்தமாக தொழிலும் செய்துக்கிட்டு இருந்தோம். அதுலேயும் நான் இப்போ சொல்லுவதெல்லாம் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஆறரை கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணினேன். நேர்மையாக உழைச்சி சம்பாரித்தா என்ன கிடைக்குமோ அந்த ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் நியாயமான ஒரு வருமானம் கிடைச்சிது. அதுதான் இன்றைக்கும் என்னை வாழ வச்சிக்கிட்டு இருக்குது. அப்படி அவரிடம் கற்ற கல்வி, தொழிற்கல்வி எனக்கு அந்த அளவுக்கு இன்றளவும் உறுதுணையாக இருக்குது இரு இருக்கிறது. என்னுடைய தொழிலில் ஒரு இரண்டு மூன்று விஷயங்கள் வந்து சிறப்பாக நடந்தது. ஒரு ரயில்வே ப்ராஜெக்ட்டு, அங்கே ராஜாராம்னு ஒரு மேனேஜர் இருந்தாங்க. ஜெர்மன்லேருந்து ஏதோ சுய சுய சரிதை அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நம்ம படிப்பு மீதும் நம்ம கற்கும் கல்வி மீதும் அந்த கல்வியை கற்றுத்தரும் ஆசான் மீதும் நம்ம அந்த மதிப்பும் மரியாதையும் வைத்து நம்ம அதை செயல்படும் பொழுது நமது வாழ்வில் அது எந்த அளவுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதற்காக ஒரு சில விஷயங்களை இங்கே நான் பதிவிடுறேன். அப்போது அது வந்து ஒரு ரயில்வே ப்ராஜெக்ட்டு, ஜெர்மன்லேருந்து அவங்க சாம்பிள்ஸ் கொடுத்துருந்தாங்க டெவலப் பண்ண சொல்லி. இவங்க ஏதோ காரணத்தினால அதை அப்படியே டெவலப் பண்ணாமல் வச்சுட்டாங்க. அந்த நிறுவனத்தின் நேம் வேண்டாம், ஏன்னா இந்த பதிவு எல்லோரும் யூடியூப்பில் பார்ப்பாங்க இல்லையா. ரயில்வே ப்ராஜெக்ட் அது ஜெர்மன் டெக்னாலஜி, உங்களுக்கெல்லாம் தெரியும். நம்ம ரயில்வே பொறுத்தவரையிலும் ஜெர்மன் டெக்னாலஜி, நம்ம மிலிட்ரி இராணுவம் எல்லாம் வந்து ரஷ்யன் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு அப்படி தான் சொன்னாங்க. அப்போது அந்த ரயில்வே ப்ராஜெக்ட் ஒன்று வந்திருக்கு. அதாவது மிஷினை வந்து இன்ஜினை வந்து ரயில் இன்ஜினை வந்து ரிவர்ஸ் ஃபார்வேர்டு இயக்கக்கூடிய கேம் சுவிட்சுன்ட்டு ஒரு ப்ராடக்ட்டு. அதை வந்து அவங்க டெவலப் பண்ணாமல் வச்சுட்டாங்க. ஜெர்மன்லேருந்து ஒரு டீம் வர்றாங்க, அந்த டெவலப்மெண்ட்டெல்லாம் அவங்க ஒர்க்கெல்லாம் எந்த அளவு எந்த ஸ்டேஜில் இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக. அப்போ இவர் வந்து மேனேஜர் பதறாரு, இதை நாங்கள் இன்னும் ஒன்றும் பண்ணாமல் வச்சுருக்கிறோம், டீம் வருது, வரும்போது நான் இதை டெவலப் பண்ணி காமிச்சாகணும், சாம்பிள்ஸ்லாம் கொடுத்தாகணும், இல்லைன்னா என் வேலை போயிடும் அப்படின்றாரு. அப்போது என் நண்பர் அதை வந்து என் மீது நம்பிக்கை வச்சு என்கிட்ட ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கொடுக்குறேங்க அப்படின்ட்டு கொண்டு வந்தாங்க. அப்புறம் பார்த்துட்டு அதை எங்கேயுமே டிஸ்மேண்டல் பண்ணக்கூடாது, அதை எந்த இடத்துலையும் கழட்டி வந்து அது எப்படி இருக்குன்னு பார்க்கக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு அதுக்குள்ளே ஒரு hundred types of components assembly ஆகிருக்குது. காம்போனண்ட்டுனா உங்களுக்கு தெரியும், பார்ட்ஸு எல்லாம் அசம்பிளி ஆகிருக்கு. அதையெல்லாம் எதையுமே கழட்டாமல் அதே மாதிரி உருவாக்கணும். முதல்ல ஒரு ரெண்டு சாம்பிள் தான் கேட்டிருந்தாங்க. நான் நண்பர்கிட்ட சொன்னேன், ஐயா நீங்கள் இதெல்லாம் கழட்டி பார்த்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னோம்னா, எல்லாமே டிஸ்மேண்டல் பண்ணிவிட்டு நம்ம பண்ணுறோம் அப்படின்னோம்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியும். நீங்கள் சும்மா அப்படியே ஒரு உருவத்தை காமிச்சிட்டு அதை வந்து நீங்கள் அப்படியே செஞ்சு கொடுங்க அப்படிங்கும்போது அது எந்த அளவுக்கு ஃபங்க்ஷனலி அது சக்ஸஸ் ஆகுன்றது சொல்ல முடியாது. ஆனால் அதே மாதிரி உருவாக்கிடுறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நமக்கு தான் இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கை தானே. அவர் இடத்துல கோரிக்கையை வச்சிட்டோம் அப்படின்னா, சுந்தர் தங்கராஜ ரத்னம் ஐயாவை வணங்கிட்டோம்னா எல்லாம் நடக்கும், அவ்வளோதான். அந்த நம்பிக்கையில் அதை எடுத்து செய்ய ஆரம்பித்தேன். ஒரு டூ வீக்ஸ் டைம் கொடுத்தாங்க, டூ த்ரீ வீக்ஸ் டைம் கொடுத்தாங்க. அப்புறம் அதை ரெடி பண்ணி கொண்டுட்டு போயிட்டு அந்த டீம் ஜெர்மன்லேருந்து அந்த டீம் வர்றதுக்குள்ளவே அதை வந்து நான் கொண்டு போய் அவர் அந்த மேனேஜர் டேபிள் மேலே வச்சுட்டு நானும் நண்பரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மேனேஜர் உள்ளே வந்தார், பார்த்தார், அப்படியே பார்த்துக்கிட்டே உள்ளே வந்தார். ஒரிஜினலுக்கும் அதுக்கும் வித்தியாசமே தெரியல. அந்தளவுக்கு எல்லாம் பெயிண்டிங்லேருந்து பக்காவாக அது கெமிக்கல் ப்ராசஸ்லாம் நிறையா இருக்குங்க இதில். அது எல்லாமே செய்து அப்படியே பார்த்தா ஒரிஜினல் மாதிரியே இருக்கும், டிட்டோ பண்ணி வச்சுருக்கோம். எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்டுன்னு கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அது கொஞ்சம் டல் அடிச்சிருந்தது, கொஞ்சம் டிஸ்மேண்டர்லாம் அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அங்கங்கே அந்த ஸ்பேனரு ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் பட்ட இடங்கள்லாம் கொஞ்சம் இதாக இருந்தது. அதை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருந்தது. அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். அடுத்து என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அது பார்த்திங்கன்னா ஒரு யூனிட்டு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வரும். அவர் அடுத்து என்ன சொல்ல வர்றாரு, சரி நான் இதை பார்த்துட்டு சொல்கிறேங்க, ஈவினிங்குள்ளே கால் பண்ணுறேங்க அப்படின்ட்டாரு. நானும் நண்பரும் கிளம்பி வந்துட்டோம். அப்புறம் சாயந்தரம் நண்பருக்கு கால் வருது, எனக்கு அந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் நம்பர் வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டைம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் ஒரு டூ வீக்ஸ் தான் டைம் கொடுக்குறாங்க. அந்த டீம் வர்றதுக்குள்ளே எனக்கு அது எல்லாமே ரெடி ஆகணும், நான் எல்லா பக்கமே அதை வந்து அனுப்பணும், எல்லா யூனிட்டுக்கும் அதை நான் வந்து அனுப்பணும், அங்கெல்லாம் சாம்பிள்ஸ் அனுப்பியிருக்கிறோன்னு சொல்லிட்டு அதனால் எனக்கு வேணும் அப்படின்றாரு. அப்புறம் நண்பர் எங்கிட்ட கேட்குறாரு, சார் டுவெண்ட்டி ஃபைவ் நம்பர் கேட்குறாரு, என்ன ரேட் வேணுனாலும் போட்டுக்க சொல்கிறாரு, நீங்கள் டபுள் டைம் கூட ரேட் போட்டுக்கங்க, டுவெண்ட்டி தௌசண்ட்ங்கிறது ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு வரலும் கூட நீங்கள் பில் பண்ணிக்கலாம், எனக்கு அதை டெவலப் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாரு அப்படின்னு. அப்போ எனக்கு சார் நீங்கள் இருபத்தஞ்சி நம்பர் கேட்குறதெல்லாம் ஓகே, ஒரு பல்காக ஒரு அமௌ ஒரு குவான்டிட்டி கொடுத்துருக்கீங்க, எனக்கும் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக எனக்கும் கொஞ்சம் பில் ஆகும், ஆனால் இதை எப்படி இந்த டைமுக்குள்ளே நான் முடிக்கிறதுங்கிறது தான் வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு. உங்களால் முடியும் செய்யுங்க அப்படின்னாரு. சரின்னு ஆரம்பித்தோம். அப்புறம் எல்லாம் ஒர்க்கெல்லாம் நடந்தது, எல்லாம் அங்கங்கே வெளியிலையும் கொடுத்து வாங்கி கம்பெனிலேயும் செய்து எல்லாம் எல்லாம் அசம்பிள் பண்ணி ரெடி பண்ணணும். இப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறேன், டே நைட்டெல்லாம் நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா வெளியில் ஐட்டம்ஸ்லாம் கொடுத்துருக்கோம், உள்ளேயும் ஒர்க்கு நடந்துகிட்ருக்குது. என்னோடய ஒர்க் பண்ண அந்த தம்பிங்கெல்லாம் அந்த ஒரு டீம், ஒரு அருமையான டீம் ஃபார்ம் ஆகியிருந்தது. அவங்களோடையும் பேசிக்கிட்டே இருக்கிறேன், கைடு பண்ணிகிட்ருக்கிறேன், நைட் அண்ட் டே பேசிக்கிட்டே இருக்கிறேன். அவங்க கொடுத்த அந்த டைமுக்குள்ளே எல்லாம் முடித்து எல்லாம் அசம்பிள் பண்ணி வச்சுட்டோம். நண்பர் எல்லாம் பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்தார், உடன் பா இதெல்லாம் கொண்டு வந்தார், பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் பாக்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டோம். ஆனால் எனக்கு என்ன ஆகிடுச்சுன்னா, இந்த வாய்ஸ் வந்து அப்படியே சுத்தமாக அவுட் ஆகிடுச்சு. பேச முடியாது, ஜாடை தான் பண்ண முடியும். பேசுனா குரல் இந்த வாய்ஸ் வந்து சுத்தமாகவே ஊமா மாதிரி ஆகிட்டேன், சைலண்ட் ஆகிடுச்சு. நண்பர் கண்ணீர் விட்டார், என்ன சார் இதுன்னு. பரவாயில்ல சார், கடவுள் சோதனைகள் கொடுத்தாலும் நம்ம ஒரு வளர்ச்சிக்காகத்தானே கொடுக்குறாங்க. நாளைக்கு நாம் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுக்கும்போது ரயில்வே ஜாப் இல்லையா, அடுத்தடுத்து நமக்கு ஏதாவது ஆர்டர்ஸ் எல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் எழுதி காட்டுறேன். அப்படி இல்லை, அந்தளவுக்கு ஆகிடுச்சு. நான் என்ன சொல்ல வர்றேனோ அதை எழுதி காட்டுறேன் கைப்பட, அந்தளவுக்கு ஆகிடுச்சு. அப்புறம் என்னை அழைச்சிட்டு எல்லாம் ஒரு காரில் எல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் போயிட்டு அங்கே டெலிவரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னை நேராக இஎன்டிக்கு தான் கூட்டிகிட்டு போனார். இஎன்டி டாக்டர்கிட்ட தான் கூட்டிகிட்டு போனார். இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் ஆகிடுச்சுங்க சார். பயந்துட்டார், அவர் பயந்துட்டார். எனக்கு தெரியும், எனக்கு பயம் இல்லை, திரும்ப குரல் வந்துருங்கிற நம்பிக்கை இருந்தது. ஆனால் அவர் பயந்துட்டார். ஹாஸ்பிட்டல் போய் அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். இது ஒரு பார்ட்டுங்க. அடுத்தது கேரளாவிலேருந்து எனக்கு ஒரு நண்பர் மூலியமாக ஒரு ஆர்டர் வந்தது. உதயகுமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் வந்தது. அவர் என்னை வர சொல்லியிருந்தார். நாங்கள் அங்கே போயிருந்தோம். அது இந்த கேஎல்டி போர்டுன்ட்டு இண்டோசீஸ் ப்ராஜெக்டுன்ட்டு இருக்குது. அங்கே மேனேஜர் வர சொல்லியிருந்தாங்க, போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு பம்பு, டீசல் இன்ஜின் வந்து அறிமுகப்படுத்திய காலம் அது, கிட்டத்தட்ட நைன்டீன் ஃபார்ட்டி அந்த மாதிரி இருக்கும். அதை வச்சு அவங்க ஒரு பெரிய பம்பு யூனிட்டை ரெடி பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே வந்து பார்ட் பார்ட்டாக எல்லாம் கழண்டு கிடக்குது, எல்லாம் டேமேஜ் ஆகி இருக்குது. இதை ரெடி பண்ண முடியுமான்னு கேட்குறாரு. அதை பற்றி நாலேஜே இல்லை நமக்கு. பிளஞ்சர் பம்பு யூனிட்டு ஒரு லாரி சைஸில் இருக்கும், நாலேஜே இல்லை. அப்புறம் சரி சார், எனக்கு ஒரு டூ டேஸ் டைம் கொடுங்க, நான் எல்லாமே ஸ்டடி பண்ணுறேன், ஸ்டடி பண்ணிவிட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு. அப்புறம் கூட ஒரு தம்பியும் வந்திருந்தாங்க, எங்கள் கூட ஒர்க் பண்ணுற தம்பி. அப்புறம் எல்லாம் பூரா கம்ப்ளீட்டாக ஸ்டடி பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஹேண்ட் ஸ்கெட்சு ட்ராயிங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு, இது இப்படி பண்ண முடியும் சார், ஆனால் யூனிட் இங்கே வச்சு பண்ண முடியாது, நீங்கள் கோயம்புத்தூர் அனுப்பிடுங்க, எங்கள் ஃபேக்ட்ரிக்கு அனுப்பிடுங்க, நாங்கள் அங்கே வச்சு நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு. அப்புறம் இங்கே வந்தது, ரெடி பண்ணணும். என்ஜின் வேலைக்கே ஆகாது, ஏன்னா டீசல் இன்ஜின் கண்டுபிடிச்ச காலத்தில் உருவாக்குன அந்த என்ஜின் அது அது யூஸ் ஆகாது. அப்புறம் அதை டிஸ்மேண்டல் பண்ணிவிட்டு ரீப்ளேஸ் பண்ணணும், புது இன்ஜின் வைக்கணும். அவர் என்ன கேட்குறாருன்னா, ஸ்லோ ஆர்பிஎம்மில் இருக்கணும், அதாவது மெதுவாக சுழலணும், அதே நேரத்தில் புல்லிங் பவர் நல்லா இருக்கணும், அதாவது அந்த ஹார்ஸ் பவர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து நல்லா இருந்தால் தான் வந்து அந்த பம்ப் ஒர்க் ஆகும். அது வந்து தோட்டத்துக்கெலாம் அந்த ஸ்லரி சாணம்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அஜிடேட்டர் வச்சு கரைச்சி விடுவாங்க. டேங்க்குள்ளே இருக்கும், அஜிடேட்டர் வச்சு கரைச்சி விடுவாங்க. அது வந்து ஒரு ஒரு ஃபார்ம் அது. அங்கே கவெல்லாம் இரு நிறையா வச்சுருக்காங்க. காளைகள் பசுமாடுகள்லாம் இருக்கும். அதனுடைய இது அதெல்லாம் வந்து அவங்க தோட்டத்துக்கு இது பண்ணுவாங்க. அதனுடைய தீவனத்துக்காக இதெல்லாம் எரு இது பண்ணுறது. அப்போது அதை புல்லிங் பவர் நிறையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு யோசித்தோம், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். அப்புறம் நான் சொன்னேன், சார் டிராக்டர் இன்ஜின் வந்து இதுக்கு வந்து சூட்டபுளாக இருக்குங்க. ஏன்னா டிராக்டர் இன்ஜின் வந்து ஆர்பிஎம் கம்மியாக இருக்கும், புல்லிங் பவர் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ தானே நம்ம வயல்லாம் வந்து இது பண்ண முடியுது, அது அந்தளவுக்கு இழுத்துட்டு வருது இல்லையா உழவெல்லாம் செய்யும்போது, அதனால் அது சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். கரெக்ட் சாய்ஸுங்க அப்படின்ட்டு உடனே வந்து என்ஜினை வாங்கிருங்கன்ட்டார். என்ஜினை வாங்கிருங்கன்ட்டு அதுக்கு பணமும் அமௌண்ட்டும் கொடுத்துட்டாங்க. என்ஜினும் வாங்கியாச்சு, வந்துருச்சு. வந்து இண்டஸ்ட்ரியில் வச்சுட்டோம். ஆனால் அந்த டிராக்டர் இன்ஜின் பார்த்திங்கன்னா அது நிற்காது, நிறுத்தினாலே நிற்காது, இப்படி விழுந்துடும். வச்சோம்னா இப்படி விழுந்துடும். அப்புறம் அதுக்கு எல்லாம் ஒரு டிசைன் பண்ணி ஒரு பெட்டெல்லாம் போட்டு அதில் ஃபிக்ஸ் பண்ணி, அப்புறம் அந்த பம்பெல்லாம் ஆல்ட்ரு பண்ணி, அந்த பம்பெல்லாம் மறுபடியும் ரீபோரிங் பண்ணி ஸ்லீவ் இறக்கி, அது நிறைய வேலை. ப்ளஞ்சர் சாஃப்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணி நிறைய வேலை நடந்தது. அதில் கடைசியில் செல்ஃப் ஸ்டார்டர் மோட்டரை வந்து ஸ்டாண்டர்டாக வைக்கிற இடத்துல வைக்க முடியல. அங்கே அதுக்கான ப்ரொஜெக்ஷன் இல்லை. கனெக்டிங் பிளேட்டெல்லாம் போட்டு பண்ணியிருக்கேன். அப்போது அந்த செல்ஃப் ஸ்டார்டரையே எடுத்து ஆப்போசிட்டில், இப்போ ரைட்டில் இருக்கிறத எடுத்து லெஃப்ட்டில் வைக்கிறேன். அந்த மாதிரிலாம் அதை ரெடி பண்ணி அதை ரெடி பண்ணி கொடுத்தோம். ஸ்டார்ட் பண்ணால் என்ஜின் ஓடலை, இந்த பம்ப் ஓடலை, டர்றன்னு ஒரு சவுண்டு மட்டும் வரும் வரும் ஒரு ஆஃப் ரவுண்டு சுத்தம், அப்புறம் நின்றுடும். அப்புறம் என்னன்னு புரியல. அவருக்கா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சுங்க, அதை சக்ஸஸ் பண்ணலைன்னா என் வேலையே காலியாயிரும், டிபார்ட்மெண்ட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிடுவாங்க அப்படின்னு பயப்படுறாரு. அப்புறம் சொன்னேன், ஐயா நீங்கள் பயந்துக்க வேண்டாம், நீங்கள் ரிலாக்ஸாக போயிட்டு வாங்க. அதுக்குள்ளே ஒரு அர்ஜென்ட் கால் வேறு அவருக்கு ஆஃபீஸில் இருந்து, நீங்கள் போயிட்டு வாங்க, எல்லாம் அவரும் அவன் அருள் இருக்குது, ஏதோ ஒரு வகையில் நமக்கு வழிகாட்டுவார் அப்படின்னு அவரை அனுப்பி விட்டுட்டு, அப்புறம் திரும்ப ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த தம்பிங்களை கூப்பிட்டு இதை ஒவ்வொன்றா மறுபடியும் டிஸ்மேண்டல் பண்ணுங்கப்பா அப்படின்னு பண்ணி பார்க்கும்போது அந்த கனெக்டிங் பிளேட்டில் வந்து கரெக்டான லென்த்தில் போல்ட்டெல்லாம் போட்டு நாங்கள் கிளாம்ப் பண்ணியிருந்தோம். ஏதோ ஒரு போல்ட் வந்து மிஸ் ஆகி கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்கிறது போய் அது ஓப்பன் த்ரெட்டாக இருந்தது. அது போய் பாடியில் உரச்சி நின்றுடுச்சு. அப்புறம் இதுதான் ப்ராப்ளம், அந்த போல்ட் வந்து அப்படி உறைஞ்சி நின்றுடுது ரன்னிங்கில், அதனால தான் இது ரன் ஆகலைங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்புறம் கரெக்ட் சைஸ் போல்ட்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக அதை பண்ணணும். ஆன் பண்ணி பார்த்தோம், ஓடிச்சு. அப்புறம் அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். அவர் அங்கேருந்து ரொம்ப ஹாப்பியாக வந்தார். இமீடியட்டாக பேமெண்ட் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு. பெரிய ப்ராஜெக்ட். அதுக்கப்புறம் தான் அவர் சொன்னார், இதை வந்து நாங்கள் பாம்பே இண்டஸ்ட்ரீஸில் இண்டஸ்ட்ரியில் ட்ரை பண்ணோம், ஹரியானாவிலலாம் ட்ரை பண்ணோங்க, இதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியல.
எடுத்துக்கவே மாட்டேன்ட்டாங்க இந்த ஒர்க். அங்கேருந்து வந்து பார்த்துட்டு போயிட்டு இது ச சரி பண்ணுறது சிரமம் சார், ஸ்க்ராப் பண்ணிடுங்கன்ட்டாங்க. ஆனால் நீங்கள் தான் அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னார். நான் அந்த ஒர்க்கெல்லாம் முடித்ததுக்கு அப்புறம் தான் அதை என்கிட்ட எங்ககிட்ட அதை தெரியப்படுத்தினார். அதனால் அது இப்போவும் வந்து ட்ரிவாந்திரத்தில் பத்திரமா வச்சுருக்காங்க. ஏன்னா அது வேல்டில் சுவிட்சர்லாந்திலிருந்து வேல்டில் மொத்தமாகவே ஒரு ஆறு பம்பு தான் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த ஆறு பம்பில் அஞ்சு பம்பு எல்லாமே க முடிஞ்சிருச்சு, எல்லாம் ஸ்க்ராப்பில் போட்டு காணாமல் போயிடுச்சு. இதை மட்டும் இவங்க இன்னமும் பத்திரமா வச்சுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுன்னா அதில் ஒரு அறுபது, இதில் ஒரு இருபத்தஞ்சி, எண்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆச்சு. அந்த பம்பு இன்றைக்கும் அப்படியே ஞாபகார்த்தமாக வச்சுருக்கிறாங்க. நம்ம நேம் அதில் இருக்குது. ஏன் எதுக்காக இதெல்லாம் நம்ம சொல்ல வர்றோம் அப்படின்னா, அந்த கல்வியை கற்றுக் கொடுத்த ஆசான், அந்த கல்வி மேலே வைத்திருந்த அந்த மரியாதை, அதுதான் அதுதான் வந்து இந்த இடத்துல அதை சொல்ல வந்த விஷயம். அப்போ இன்றைக்கும் அந்த கல்வி தான் வாழ வச்சிக்கிட்டு இருக்குது. படித்த படிப்பு தான் இன்றைக்கும் ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறோம். அது ஒரு காலகட்டம், சொந்த தொழிலை விட்டு சில காரணங்களுக்காக வந்தாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க அங்கே இங்கே தமிழ்நாட்டில் தந்தியெல்லாம் இருக்கிற மாதிரி அங்கே மாத்ருபூமி நினைக்கிறேன், அந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் கூட ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க. அதுலேயும் அதுலேயும் என்னை சேர்த்துருந்தாங்க. ரொம்ப திறமையாக அதெல்லாம் செய்து கொடுத்துருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிக்கலில் எங்களுடைய அந்த ப்ராஜெக்ட் சம்மந்தமான விஷயங்களும் வந்திருந்தது. ரொம்ப பெருமையாக இருந்தது. நமக்குள்ளவும் எவ்வளோ திறமைகள் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் அப்போ தான் தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. அதனால் படிப்பு நான் ஒரு ஒரு பேசிக் டெக்னாலஜி தான் படித்தோம். ஆனால் செய்ததெல்லாம் மிகப்பெரிய விஷயங்கள். சேலஞ்சிங்கான ஒர்க்கெல்லாம் எடுத்து பண்ணுவேன். ஃபோர்ஜிங்லாம் என்னன்னே தெரியாது. ஃபோர்ஜிங் டையெல்லாம் எப்படி பண்ணணும், ஃபோர்ஜிங் காம்பனண்ட்லாம் எப்படி உருவாக்குறது, அதே மாதிரி மோல்டிங் பேட்டர்ன் எப்படி செய்யணும், மோல்டிங் காம்பனண்ட் காஸ்டிங்ஸ் எல்லாம் எப்படி, ப்ரெஷர் டை காஸ்டிங்ஸ் எல்லாம் எப்படி எடுக்கிறது, அதெல்லாம் நான் பெருசாக நாலேஜ் இல்லை. மிஷினிங் சைடில் எங்களுக்கு நாலேஜ் இருந்ததே தவிர ஒரு ப்ராடக்டை உருவாக்குற அளவுக்குலாம் நாலேஜ் இல்லை. ஆனால் ஒவ்வொன்றும் அந்த செய்யணுங்கிற எண்ணம் அது ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அதுக்கான வழிகளை கடவுள் காட்டுவாங்கங்கிறது அது அறியப்பட்ட விஷயம். அதையும் இங்கே நாங்கள் பதிவு செய்கிறோம். அதே மாதிரி அந்த குருமார்களுக்கு உரிய மரியாதை அது அது என்றைக்குமே கொடுக்க தவறுறதில்லை. என்ன சுந்தர் தங்கராஜ ரத்னம் ஐயா தான் அப்போ ஒரு சுவாரஸ்யமான விஷயம், பூவே பூச்சூட வாங்குற அந்த படம், நதியா அவங்க நடிச்சிருந்த பூவே பூச்சூடவா படம் வந்திருந்தது. அதில் அந்த பாட்டு வரும் இல்லைங்களா, பூவே பூச்சூடவா அப்படிங்கிற அந்த பாட்டு வரும். அந்த அதெல்லாம் கேட்டுட்டு அவர், இந்த படம் நான் பார்க்கணும்ப்பா, எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த படம் என்னை பார்க்கணும், அழைச்சிட்டு போகிறீங்களா, எனக்கு இங்கே தேட்டர் எங்கே இருக்குன்னே தெரியும்னாரு. அவர் ஒரு கேரளாவிலேருந்து வந்தவர் தான் அவர். அப்புறம் நான் அவர் அப்போல்லாம் சைக்கிள் தான், வாத்தியார்களே சைக்கிளில் தான் வருவாங்க. அப்போ அவரை சைக்கிளில் ஐயா வாங்க போகலாம் அப்படின்ட்டு நான் அழைச்சிட்டு போய் நானும் அவரும் அந்த சினிமா பார்த்துட்டு வந்தது, பூவே பூச்சூடவா பார்த்தது இன்றைக்கும் மனசில் பசுமையாக இருக்குது. அப்படி குரு மீது வைத்திருந்த நம்பிக்கை.
அதையும் இங்கே பதிவு செய்கிறேன். இன்றைய காலகட்டமும் கல்வியும் எப்படி இருக்குதுங்கிறதையும் அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. இன்னும் ஒரு சில விஷயங்களை இந்த பதிவில் நான் தெரியப்படுத்தணும்னு ஆசைப்பட்றேன், அதை பார்க்கலாம். நண்பர்களே, கற்ற கல்விக்கு ஆதி காலத்திலிருந்து எப்படிப்பட்ட அது எப்படி வந்தது அப்படிங்கிறத சிம்பிளாக பார்க்கலாங்க. குருகுலம் இல்லைங்களா, குருகுலம், பாடகசாலை, பாடசாலை அப்படி தான் இருந்திருக்கு. அங்கே குருமார்கள் இருந்து தான் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. முதல்ல வேதங்களை தான் கல்விகளாக கல்வியாக வேதம் தான் படிச்சிருக்காங்க. கடவுள் சிலபஸ் அதுதான் எல்லாமே இருந்திருக்கு. அப்போ அவங்க கற்றுக் கொடுத்த கல்வி அந்த நூல்கள் எல்லாமே அவங்க ஓலைச்சுவடியாக இருந்திருக்கலாம் அல்லது எழுத்து ஏடுகளாக இருந்திருக்கலாம். அது எல்லாமே தலையில் தான் சுமந்துட்டு போவாங்களாமா. இப்படி தலையில் தான் வச்சு வந்து சுமந்துட்டு போவாங்களாமா. இப்படி தான் இப்படி தான் சுமந்துட்டு போவாங்களாமா. காரணம், அது கடவுள் சிலபஸ், அதை வந்து சிரசுக்கு கீழே இறக்கக்கூடாது. இறைவனுடைய பாடம் இல்லையா, வேதங்கள் மந்திரங்கள் அந்த சப்ஜெக்டெல்லாம் நம்ம சிரசுக்கு மேலே தான் வச்சுட்டு போகணும், சிரசுக்கு கீழே இறக்கக்கூடாது அப்படின்ட்டு அப்படி தான் வச்சுட்டு போவாங்களாமா. அப்புறம் அது காலம் போக்கில் என்னாச்சு, அதை கொஞ்சம் அப்படியே கீழே இறக்கி இங்கே வச்சோம் இல்லைங்களா. இது கூட பரவாயில்ல, இது கூட பரவாயில்ல, இங்கே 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 சுமந்துட்டு போயிட்டு இருந்தாங்க, இது கூட பரவாயில்ல. இல்லைன்னா பேக்கில் எல்லாம் வச்சு நம்ம முதுகில் சுமந்தோம், இதெல்லாம் ஓகே சரிங்களா. அடுத்து இது இப்படி கொண்டு போயிட்டு இப்படி சுமந்துக்கிட்டு இருந்த அந்த புத்தகங்கள் எப்போ இப்படி கீழே இறங்குச்சோ, இப்படி கீழே இறக்கணுமோ அன்னைக்கே கல்வியும் அந்த கண்டிஷனுக்கு வந்துருச்சு சரிங்களா. இப்போல்லாம் மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க பாருங்கள், இப்படி புக்கை எடுத்து இப்படி வச்சு இப்படி கரகரகரன்னு சுற்றுறான் சரிங்களா. இப்படி வச்சுட்டு அப்படி கரகரகரன்னு சுற்றுறான். அப்புறம் தூக்கம் வந்தால் இப்படி வச்சும் தூங்குறானுங்க இல்லைங்களா. அடுத்து இதை வச்சு ஸ்டைல் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதை எங்கே படிக்கிறானோ அங்கேயே போட்டு போயிடுறான். அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் பஸ்ஸில் சீட்டு பிடிக்கிறதுக்குன்னா பஸ்ஸில் காலி சீட்டு சீட்டு பிடிக்கிறதுக்கு அந்த ஜன்னல் வழியாக இந்த படிக்கிற புத்தகங்களை தான் அப்படி தூக்கி போடுறானுங்க. என்னென்னமோ நடக்குது. அந்த கன்றாவியெல்லாம் கண்ணிலேயே பார்க்க முடியாது அந்த அளவுக்கு இன்றைக்கி அதை அது என்னன்னே தெரியல. கல்வி நமக்கு நம்ம காலத்தில் அது எப்படி நமக்கு பயன்படும் அப்படிங்கிறதே தெரியல. தாய் தந்தையர் கூட ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் தான் நமக்கு உதவியாக வருவாங்க. ஆனால் கற்ற கல்வி கடைசி மூச்சு இருக்கிற வரையிலும் நமக்கு துணை நிற்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைய மாணவர்கள் உணரல. அது உணர்ந்தால் நல்லாயிருக்கும். அன்பர்களே, அடுத்து கல்வி என்ன செய்யும், கல்வியினுடைய சிறப்பு என்ன அப்படின்றத ஆங்கிலத்தில் இரண்டு வரிகள் நான் படித்த ஞாபகம் இருக்குது. Education is the chief defence of a nation. ஒரு நாட்டிற்கு முதன்மை பாதுகாப்பு என்பது அந்த நாட்டு மக்கள் கற்ற கல்வியே அப்படிங்கிறது அதோட அர்த்தம் எனக்கு தெரிஞ்சு. எப்படிங்க? Education is the chief defence of a nation. அடுத்து இன்னொரு வரி இருக்குது, education is the transmission of the civilisation to or culture. அதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. அப்போ ஒரு நாட்டினுடைய பண்பாடு கலாச்சாரத்தை எல்லாம் வந்து மேன்மைப்படுத்துறது, அதை வெளிப்படுத்துறது எல்லாமே ரொம்ப சிறந்த முறையில் உருவாக்கக்கூடியதும் இந்த கல்வி தான் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தமாக இருக்குதுங்க. எப்படிங்க? Education is the transmission of civilisation அப்படிங்கிற வரிகள். இந்த ரெண்டு வரிகளும் எனக்கு எப்போவுமே மைண்டில் இருந்துக்கிட்டு இருக்கும். இதை நம்ம வள்ளுவ பெருந்தகை வந்து அழகாக குறளில் சொல்லுவார், கல்லாமையில் சொல்லுவார் குறளில், உளரென்னும் மாத்திரையர் அல்லார் பயவா களர் அணையர் கல்லாதவர். உளர் என்னும் மாத்திரையர் அல்லார் பயவா களர் அணைய கல்லாதவர். பாருங்கள், இங்கிலீஷ் வேர்டை பார்க்காமலே சொல்லிட்டேன், ஆனால் திருக்குறளை பார்த்து படிக்க வேண்டியது இருக்குது. சரி, அந்த அந்த வார்த்தைகள் தவறாக வந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் நம்ம பார்த்து படிக்கிறது கூட தவறு இல்லை. ஆனால் அதை நம்ம பார்க்காம சொல்கிறோன்னு சொல்லி எதையாவது ஒரு ஒரு எழுத்தை கூட தவறு தவறு பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால அதை முறையாக நான் படிச்சிட்டேங்க. அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, ஆயிரக்கணக்கில் பூமி இருக்குது பாருங்கள், இது எல்லாமே என்னோடய பூமி தான், எங்கள் நாட்டு பூமி தான், எல்லாமே எங்களோட பூமி தான் அப்படின்னு விளையாத நிலம் இருக்கும் இல்லைங்களா, கலர் நிலம்னு சொல்லுவாங்க. விளையாத நிலத்தை காட்டுறது. ஆயிரக்கணக்கில் பூமி இருக்குது, ஆனால் எதுவும் விளையாது, எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. அதுபோல் ஒரு நாட்டு மக்கள், கல்வி கற்காத ஒரு நாட்டு மக்கள் வந்து இந்த கலர் நிலத்தை போன்றவர்கள். கல்வியை கற்றுக்கொள்ளாத நாட்டு ஜனங்கள் வந்து அந்த கலர் நிறத்தை போன்றவர்கள்ன்றது அதோட அர்த்தம். அவர் ஐயா நம்ம வள்ளுவ பெருந்தகை அப்போவே சொல்லிட்டார், நாம் ஏன் இங்கிலீஷுக்கு போகணும், ஏகப்பட்ட விஷயங்கள் அதுக்குள்ளேயே இருக்குது. கல்வியிலையும் கல்லாமையிலையும் நிறைய விஷயங்களை கொடுத்துட்டாங்க. ஏன்னா அதையெல்லாம் நம்ம எடுத்து பேச ஆரம்பித்தோம்னா ஒவ்வொரு குறளும் ஒரு நாளே பேசலான்னு என் குருநாதர் சொல்லுவார். அந்த மாதிரி அதில் அற்புதமான கருத்துக்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் மாணவ செல்வங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இதெல்லாம் அடிக்கடி அவங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும், கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எங்கே இப்போ ஜெனரேஷன், இப்போ இருக்கிற மாணவர்களெல்லாம் வந்து அறிவுரை சொல்கிறதே பிடிக்கிறது இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அறிவுரை சொல்ல முடியாது, கேட்குறதுக்கும் அவங்க தயாராக இல்லை. அதெல்லாம் அவசியம் இல்லைங்கிற மாதிரி நினைக்கிறான். ஏதாவது புத்திமதி சொன்னோம் அப்படின்னோம்னா எங்கேயோ மேலே பார்ப்பான், அப்படி நம்மளை பார்க்க மாட்டான். அதனால் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து இன்றைக்கி ஆசிரியர் பெருமக்கள்லாம் செயல்பட வேண்டியது இருக்குது.
அப்படிப்பட்ட கருத்தையும் இங்கே பதிவு செய்கிறேங்க. நண்பர்களே, பதிவு இருபத்தைந்து நிமிடங்கள் ஆனதால் இந்த குரு பக்தியின் தொடர்ச்சியாக பார்ட் டூவில் பார்க்கலாங்க. அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது இந்த பதிவை காணும் எனது நண்பர்கள், அன்பர்கள் எல்லோரும் நல்வாழ்வு வாழ ஏக இறைவனை வணங்கி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.